இப்போது எளிமையாக கிடைக்கக்கூடிய, அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச மூலிகை தான். இப்போது குப்பைமேனி எல்லாத்துக்கும் தெரியும். அந்த குப்பைமேனி, அதாவது மேனியை குப்பையாக இருக்க மேனியை நல்லா செழுமையாக்கக்கூடிய அப்படிங்கிறது அடிப்படையில் தெரியும். ஆனால் இது இந்த தகவல் இப்போ ஒரு சில மருத்துவர்கள் சொல்லிட்டு வராங்க. இருந்தாலும் அது பொது வெளியில் சொன்னால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமையில், அதாவது சில எண்ணெய் குளியல் இருக்குது. ஆண்களுக்கு புதன் சனி, இந்த மாதிரி பெண்களுக்கு செவ்வாய் வெள்ளி. எதுக்குன்னா அது ஒரு அந்த சீதோசன நிலை, அதை அதை வச்சு தான் நிலவியல் அடிப்படையில் வச்சு தான் அதை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இது ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் குப்பைமேனி இலை ஒரு அஞ்சு இலை எடுத்துக்கலாம், நல்லா அரைச்சிக்கோங்க. அது கூட கொஞ்சம் மஞ்சள், சந்தனம். சந்தனங்கும்போது நீங்கள் சும்மா கடையில் வாங்கின சந்தனத்தை, அதாவது பூசுகிறோம்ல அந்த சந்தனத்தை பயன்படுத்தாதீங்க. சந்தனம் கட்டையாக இருந்தால் நல்லது. நாட்டு மருந்து கடையில் கூட சந்தனம் கட்டையாக வாங்கி பயன்படுத்துங்க. அங்கேயும் பொடி கிடைக்கும். அந்த பொடி நல்லது கிடையாது. ஏன்னா அதில் நிறைய கலப்படம் இருக்குது. அதனால் கட்டையாக வாங்கி நல்லா இழைச்சிட்டு நீங்கள் தொப்புளில் ஒரு கால் மணி நேரம் போட்டால் போதும். அந்த உங்கள் சிறுநீரகம் மட்டும் இல்லை, உடலில் உள்ள எல்லா உறுப்புகளையும் சரியாக இயங்கிறதுக்கு அது உதவியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு. ஆனால் இது மற்ற மருத்துவர்கள் அவங்களாம் ஒத்துக்கிட மாட்டாங்க. நம்ம மருத்துவம் அதை ஆணித்தரமாக சொல்லுது. அதனால் அதை செஞ்சு பாருங்கள். அது ஒரு அடிப்படை தகவல்.